Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சினிமுருகன். ஸ்டார் திரைப்படத்துடைய ட்ரெய்லர் நேற்று வெளியாச்சு. கவினை பற்றி முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. கவின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுறதுல வந்து சூப்பராகவே செலக்ட் பண்ணுறாரு. அதாவது பாமர மக்களுக்கும் எளிதாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக கவின் அவர்கள் திரைக்கதை அமைப்பிலும் சரி, ஒரு படக்கதை கவனத்திலும் சரி நல்லாவே வந்து கரெக்டாக கொண்டு போகிறார். இப்போது ஒரு சில படங்களை எடுத்துன்னு வச்சிங்களேன், ஏ கிளாஸ் ஆடியன்ஸுக்கு பிடிக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா பிஎன்சி ஆடியன்ஸுக்கு பிடிக்காது. ஒரு சில படங்கள் பார்த்தீங்கன்னா பிசி ஆடியன்ஸுக்கு பிடிக்கும், ஏ கிளாஸ் ஆடியன்ஸுக்கு பிடிக்காது. ஸோ இப்படி பலதரப்பட்ட ஆடியன்ஸையும் வந்து கவர் பண்ணோம்னா அது வந்து ஒரு சில நடிகர்களால் மட்டும்தான் முடியும். அதில் இப்போதைக்கு வளர்ந்து வரும் ஒரு நடிகராக கவின் அவர்கள் இருக்கார். கவினுக்கு வந்து ஆன்லைனில் நிறைய ஃபேன்ஸுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரசிகர் மன்றம் வச்சு கொடியை கட்டுறது, கோஷம் போடுறது, பால் அபிஷேகம் ஊற்றுறது, இந்த மாதிரி ரசிகர்கள் இல்லாமல் சைலண்ட்டாக ஒரு குரூப் வந்து ஃபார்ம் ஆகிட்டே போயிட்டே இருக்குது ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும். ஆன்லைனில் கவின்னு ஒரு விஷயத்தை போட்டால் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. சரி, என்னடா இது, நம்ம வந்து எந்தெந்த நடிகரோ பற்றி பேசுகிறோமே, கவின் வந்து வளர்ந்து வரும் ஒரு நடிகர், நல்ல ஒரு திரைக்கதை அமைப்பில் 2 படங்கள் கொடுத்துருக்காரு. லிஃப்ட் கொடுத்துருக்காரு, டாடா படம் கொடுத்துருக்காரு. இப்போ மூணாவது படம் ஸ்டார். சரி, இந்த படமும் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது ஒரு நல்ல கதை அம்சமுள்ள ஒரு திரைக்கதையை தேர்ந்தெடுத்திருக்கார் கவின் அவர்கள்ன்றதை இதுலேருந்தே பார்க்கும்போதே தெரியுது. அந்த ட்ரெய்லரில் நீங்களே பார்த்துருப்பீங்க, மீசையை மட்டும் யாரும் ஞாபகப்படுத்த முடியாத அளவுக்கு நீ நடிச்சிட்டன்னா நீ ஜெயிச்சிட்டடா அப்படின்னு வந்து லால் அவர்கள் வந்து சொல்லுவார் கவின் அவர்களை பார்த்து, சின்ன குழந்தையா இருக்கிற அந்த கவினை பார்த்து. இதுலேருந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கும், என்னென்னா ஒரு நடிகனுக்கு கெட்டப்போ இல்லை வந்து மாறு வேடம் போடுறதோ இல்லை வேடங்கள் ஏற்று நடிக்கிறதோ பெரிய விஷயம் கிடையாது. நீ கொடுக்குற பர்ஃபார்மன்ஸில் உன்னை எல்லாருமே வந்து ஏன் இவர் கெட்டப் போடலை, ஏன் இவர் வேறு மாதிரி கெட்டப் போடலை, இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழாது அப்படின்றதுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஒரு டைலாக் வச்சுருக்காங்க. என்னென்னா, நீ கொடுக்குற அந்த பர்ஃபார்மன்ஸே வந்து உன்னை மற்ற விஷயங்களை எல்லாத்தையும் மறக்க வச்சிடணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டைலாக்கை வந்து வச்சுருக்காரு. இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போதே தெரியுது. உதாரணம் சொல்லப்போனால் ஒரே படத்தில் வந்து இத்தனை வேடங்களில் வந்து நடிச்சிருக்காரு. பார்த்துருப்பீங்க நீங்கள், மொட்டை அடித்த மாதிரி ஒரு கேரக்டரில் வராரு, ஷார்ட்டான முடியல ஒரு கேரக்டரில் வராரு, மீசை வச்சுட்டு தாடி வச்சுட்டு ஒரு கேரக்டரில் வராரு, எதுவுமே மீசை இல்லை எல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு ஒரு கேரக்டரில் வராரு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வராரு. ஸோ இப்போ ஒரு படத்துல பாருங்கள் எத்தனை முறை வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்காருன்னு பாருங்கள். அப்போ இந்த படம் வந்து ஃபுல்லாகவே அவருடைய லைஃப் ஜேர்னியை பற்றி, அதாவது படத்தில் இருக்கிற ஒரு லைஃப் ஜேர்னியை பற்றி எடுத்திருக்கிற கதை அம்சம் கொண்ட திரைப்படமாக இது அமையுன்றதில் மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த விஷயத்தில் நம்ம தெளிவுபடுத்திடலாம்.
அப்பா என்கிட்ட காசு இல்லைப்பா. காசு இல்லை சார். மா காசு இருக்குமா?
யுவன் சங்கர் ராஜாவோட இசை. யுவன் சங்கர் ராஜாவை பற்றி தனித்துவமாக சொல்லணும்னு வச்சுக்கலாம், இந்த மெலோடி லவ் சாங் கொடுக்கறதுல வந்து இன்றைக்கி ஜென்ரேஷனில் வந்து அவர் அடிச்சிக்கவே முடியாதுங்க. நம்ம லவ் டுடேல பார்த்துருக்கோம். இந்த படத்தை கூட பாருங்கள், யுவன் சங்கர் ராஜாவுடைய அந்த பின்னணி பாடல் பாடுற இருவிழி பார்வையில் காத்திருந்த அந்த சாங் கூட ஆல்ரெடி வந்து பெரிய ஹிட் ஆகிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு இளைஞர்களுடைய பல்ஸை கரெக்டாக காதல் பாடல்கள் மூலயமா புரிஞ்சு வச்சுக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காராக இருக்கார் யுவன் சங்கர் ராஜான்றதை இந்த காலத்துலேயே ஒரு நிர்ணயிச்சு தான் இருக்கார். அதுக்காக வந்து யுவன் சங்கர் ராஜா நிறைய ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார், இதாகிட்டார் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போவுமே ஒவ்வொரு இசை அமைப்பாளர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் டாப்பில் இருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 10 படம் அடிக்கிறாங்கன்னா ஒரு 5 படம் தான் பெரிய ஹிட்டாக இருக்கும். இப்போ யுவன் சங்கர் ராஜா பார்த்தீங்கன்னா ஆல்பம் ஹிட்டுலாம் கொடுத்துருக்காரு. ஒரு படத்தில் 5 பாட்டுன்னா 5 பாட்டுமே ஹிட்டு கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு வந்து பிரபலமான ஒரு இசையமைப்பாளர். இந்த படத்துலையும் வந்து பின்னணி இசையிலையும் பாடல்களையும் எந்த விதமான குறையும் வைக்கல. இது கவினுக்கு வந்து நல்லாவே செட் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை வந்து இங்கே பதிவு பண்ணி ஆகணுங்க. என்னென்னா, நம்ம சிவகார்த்திகேயன் எடுத்துங்களேன், ரெமோ படத்தில் ட்ரெய்லரில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த சத்தியம் தேட்டரில் நம்ம தலைவர் கட் அவுட்டு மாதிரியே ஏன் கட் அவுட்டும் வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரெய்லரில் தான் அவர் சொல்லியிருப்பார். ஆனால் நிஜத்துலேயே அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, அந்த படம் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவருடைய பேனரே சத்தியம் தேட்டரில் வாசலில் பெரிய லெவலுக்கு வைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டார். ஸோ இதுதான் வந்து ஒரு ட்ரெய்லரில் சொன்ன விஷயத்தை நிஜத்திலேயே நிறைவேற்றுறவர் சிவகார்த்திகேயன். அதாவது நிஜத்தில் வந்து அவருக்கு இயல்பாகவே அமைஞ்சது. சத்தியம் தேட்டர் வாசலில் பெரிய லெவலில் பேனர் இருக்கிற அளவுக்கு ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்துட்டார். ஸோ அந்த மாதிரி இந்த ட்ரெய்லர்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ட்ரெய்லரில் கூட கவின் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மூஞ்சை வச்சு நீங்கள் எப்படி நடிப்புன்னு தானே கேட்ட, ஒரு பேட் வேர்ட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிட்டு பார்ப்பீங்கடா, இந்த மூஞ்சியே நீங்கள் பார்ப்பீங்கடா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. கவின் சார் உண்மையிலேயே சொல்கிறேன், ஆல்ரெடி வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. அதாவது வந்து லிஃப்ட் படத்துலேயே உங்கள் பர்ஃபார்மன்ஸை ப்ரூவ் பண்ணிட்டீங்க, டாடாலையும் அதுக்கு அடுத்த லெவலில் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த படத்தை ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது நீங்கள் அழகாக ப்ரூஃப் பண்ணியிருப்பீங்கன்றது. இந்த மூஞ்சை எப்படி பார்ப்பீங்கன்னு வந்து நீங்கள் ட்ரெய்லரில் படத்துக்காக சொல்லியிருக்கலாம். பட் உங்களுடைய ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் இன்றைக்கி வந்து ரசிகர்கள் வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்க வராங்க. உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் லிஃப்ட் திரைப்படத்தை கூட திரையரங்கில் ரிலீஸ் பண்ணிங்கன்னா அந்த படம் கூட ஒரு வெற்றி படமாக அமைந்திருக்கும். பட் இதுவே பரவாயில்ல, அது சுச்சுவேஷன், அதனால் ரிலீஸ் பண்ண முடியல. கண்டிப்பாக உங்களை ரசிக்க ஒரு கூட்டம் இருக்குது.
நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
ஆனால் உங்களுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு சீண்டுவாங்க நிறைய பேர். தயவு செய்து அதை மட்டும் நம்பிடாதீங்க. நீங்கள் தான் அடுத்த ரஜினிகாந்த், நீங்கள் தான் அடுத்த கமலஹாசனு, நீங்கள் தான் அடுத்த அஜித்து, நீங்கள் தான் அடுத்த விஜயின்னு சொல்லி பின்னாடி இருந்து உங்கள் கும்பல் வந்து செயல்பட தொடங்கும். அதை தயவு செய்து நம்பாதீங்க. நீங்கள் போகிற ரூட்டு கரெக்டான ரூட்டு, அந்த வழியை நீங்கள் தயவு செய்து சொல்கிற ஃபாலோ பண்ணிகிட்டே போங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழ் சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையாக சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தவங்க, எந்த விதமான சினிமா பின்புலமும் இல்லாமல் வந்தவங்களுக்கு தமிழ் சினிமா ரசிகர்கள் ஒரு தனி இடம் கொடுப்பாங்க. நிறைய பேரை இதை உதாரணத்துக்கு சொல்லலாம்.
திரு எம்ஜிஆர் அவர்கள், திரு ரஜினிகாந்த் அவர்கள், ஏன் திரு அஜித்குமார் அவர்கள், சியான் விக்ரம், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, இது போல் பல நட்சத்திரங்களுக்கு வந்து எந்த விதமான பின்புலமும் இல்லாமல், அதாவது சினிமா பின்புலங்கள் இல்லாமல் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே படிப்படியாக வெவ்வேறு துறையில் வேலை செஞ்சுட்டுலாம் உள்ளே வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி மக்கள் மனசில் ஒரு நீங்காத இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எப்போவுமே தமிழ் சினிமா உலகத்தில் தன்னிச்சையாக வந்தவங்களுக்கு ஒரு சப்போர்ட் என்றைக்குமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் கவின் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை, அவருக்கும் ஒரு தனி கூட்டம் இங்கே இருக்குது. ஆனால் தயவு செய்து சொல்கிறேன் சார், ஒரு ரெக்வெஸ்ட்டாக கூட எடுத்துங்க இதை, இல்லை ஒரு அன்பான வேண்டுகோளாக கூட எடுத்துங்க. பின்னாடி இருந்து சார் நீங்கள் தான் சார் அடுத்தது, சார் நீங்கள் வந்து இத்தனை கோடி சம்பளம் வாங்கணும் சார், சார் நீங்கள் வந்து பெரிய லெவலுக்கு போயிட்டீங்க சார், சார் நீங்கள் ரஜினிகாந்தையே பீட் பண்ணிட்டீங்க சார், நீங்கள் விஜயே பீட் பண்ணிட்டீங்க சார் இப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து ஒத்து ஊதுறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தை தயவு செய்து நம்பாதீங்க. இந்த மூஞ்ச தானே நாளைக்கு பார்ப்பீங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? உண்மையே நான் இப்போ சொல்கிறேன், இது என்னுடைய வார்த்தையை நீங்கள் ஒரு 10 வருடத்துக்கு பிறகு பாருங்கள், நான் சொன்னது உங்களுக்கு பலிக்குதா இல்லையான்ட்டு. இந்த மூஞ்சி தான் நாளைக்கு ஒரு அஜித்தாவோ விஜயாவோ, அதாவது அவங்க ரேஞ்சுக்கு, நான் அஜித் அடுத்த அஜித் அஜித் விஜயில யாரும் கிடையாது, அவங்க அடைஞ்ச அந்த உச்சத்தை நீங்களும் கண்டிப்பாக அடைவீங்க அப்படின்றத நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். உங்களுடைய கதை கவனமும் உங்களுடைய திரைக்கதை அமைப்பும் நீங்கள் செலக்ட் பண்ணுற அந்த ஸ்கிரிப்டும் பர்ஃபெக்டாக அமைஞ்சால் இது எல்லாமே தானாகவே நடக்கும். ஸ்டார் திரைப்படம் மே 10ஆம் தேதி வெளியாக போகுது. உண்மையிலேயே சொல்லப்போனால் கவின் படம் எப்போ வரும் எப்போ வரும் நான் கூட முதல்ல டாடா திரைப்படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு யோசித்தேன். ஆனால் பார்த்து வந்ததுக்கு பிறகு தான் பரவாயில்ல, இந்த நடிகர் வந்து நல்லா செலக்ட் பண்ணுறாரு, நல்ல ஸ்கிரிப்டை நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு அது பெரிய லெவலில் ஒரு பெரிய கதை அம்சமும் இல்லைனா கூட கொடுத்துருக்க விஷயத்தை கரெக்டாக கொடுத்துருக்காரு, கொடுத்துருக்க நடிப்பு திறமையை கரெக்டாக காமிச்சிருக்காரு. இந்த ஓவர் பில்டப்பு, அதாவது வந்து 10 ரூபாய்க்கு நடிக்கணும் 100 ரூபாய்க்கு நடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் தன்னுடைய கேரக்டர் என்னவோ அதை கவனமாக நடித்து அந்த படத்தில் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு ப்ரூஃப் பண்ணுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தயவு செய்து பின்னாடி இருந்து உங்களை தூக்கி பிடிக்கிறேன், பின்னாடி இருந்து நான் உங்களை ரஜினிகாந்த் லெவலுக்கு வளர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டுறவங்கள தயவுசெய்து நம்பாதீங்க. அவங்க என்னைக்கு வேணாலும் காலை வாருவாங்க. இது வந்து என்னோடய அன்பான வேண்டுகோள். இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிற ரூட்டு கரெக்டான ரூட்டு. ஸ்டார் திரைப்படம் கண்டிப்பாக பெரிய லெவலில் வெற்றி அடையுன்றதை எங்கள் சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் திரு கவின் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க்கையில நான் ஜெயிக்கிற வரைக்கும் எனக்கு யாரும் வேண்டாம்ப்பா.
கவின் அவர்கள் இதே போல் பல வித்தியாசமான திரைக்கதை அம்சம் உள்ள படங்களில் நடித்து கொண்டே வந்தால் நாளைக்கு இவர் எந்த லெவலில் இருப்பாருன்றது அவருக்கே தெரியாது. இதுதான் உண்மை. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலூர் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.